அடுத்தது செகண்ட் சம்மு. கீழ்காணும் இருபடி சமன்பாடுகளுக்கு மூலங்களின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதோடைய மூலங்களும் தெரியாது, பெருக்கல் பலனும் தெரியாது. அப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணலாம். மூலங்களின் பெருக்கல் பலன் என்னன்னு தெரியணும், மூலங்களின் கூடுதல் ஃபார்முலா என்னன்னு தெரியணும். மூலங்களின் கூடுதல் வந்து என்னது? மூலங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னது? Alpha plus beta equal to minus b divide a. மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபார்முலா என்னது? Alpha beta equal to c divide a. இதுதான் ஃபார்முலா. இப்போ பொது வடிவத்துக்கான ஈக்குவேஷன் என்னன்னு சொல்லிட்டு எழுதணும். பொது வடிவமோட ஈக்குவேஷன் என்னது? Ax square plus bx plus c equal to 0. அதிலிருந்து தான் நம்ம ஏபியோட வேல்யூ, சியோட வேல்யூ தெரியும். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷன்னா x square plus 3x minus 28 equal to 0. இங்கே எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் ஏவோட வேல்யூ. ஏவோட வேல்யூ இப்போ 1, எக்ஸோட கெழு தான் பி, அப்போ பியோட வேல்யூ 3, சி கான்ஸ்டன்ட் வேல்யூ தான் சி, அப்போ -28. சைனோட சேர்த்து எழுதணும், ஏன்னா எல்லாமே ப்ளஸில் இருக்குது. இங்கே வந்து சைன் வந்து மைனஸில் இருக்கும்போது சைனோட சேர்த்து எழுதணும். இப்போ வந்து ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்க formula minus b divide a. Minus போட்டுக்கணும். பியோட வேல்யூ என்ன? 3, ஏவோட வேல்யூ 1. அப்போ ஆன்சர் என்ன? ஒன்னால் எதை டிவைட் பண்ணாலும் அதே நம்பர் தான் வரும். அப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ என்ன? -3. அடுத்தது ஆல்ஃபா பீட்டாவுடைய வேல்யூ, ஆல்ஃபா மூலங்களின் பெருக்கல், ஆல்ஃபா பீட்டாவோட ஃபார்முலா சி டிவைடு ஏ. சியோட வேல்யூ என்ன? -28, ஏவோட வேல்யூ 1. அப்போ இதை டிவைட் பண்ணால் -28. அப்போ ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ -28.